இன்றைய நிகழ்ச்சிக்காக நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை புளியந்தோப்பில் அமைந்திருக்கக்கூடிய Don Bosco என்ற தொழில்நுட்ப கல்லூரிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து இந்த கல்லூரியில் பயிலக்கூடிய மாணவர்கள் அவர்களுடைய கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வணக்கம் தன்ராஜன்.
வணக்கம் மேம்.
இன்னைக்கு நம்ம என்ன கண்டுபிடிப்பை பற்றி பார்க்க போகிறோம்?
இந்த கண்டுபிடிப்பு பேர் வந்து பார்த்தீங்கன்னா solar grass cutter. இந்த solar grass cutter எப்படின்னா, நம்ம வந்து ஒரு மோட்டார் மூலயமா ஒரு புல்லை வந்து கட் பண்ணக்கூடிய ஒரு கருவி. இந்த கருவி வந்து யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா மோட்டார் மூலயமா ஆப்ரேட் ஆகுது. அதுக்கு தேவையான மெயின் ரா சோர்ஸ் பார்த்திங்கன்னா பேட்ரி. அந்த பேட்டரிக்கு ரா சோர்ஸ் வந்து சோலார் மூலயமா எடுக்கிறோம். அது மாதிரி வந்து ஒரு வடிவமைச்ச ஒரு செட்டப் தான் solar grass cutter.
இப்போ வந்து Grass cutter வந்து ஏற்கனவே இருக்குது, அதை வந்து நம்ம மேனுவலாக யூஸ் பண்ணணும்.
ம் ம் ம்
அதுவும் வந்து எலக்ட்ரிசிட்டி யூஸ் ஆகும். அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
இப்போ வந்து நடைமுறையில் பார்த்தீங்கன்னா Grass cutter இருக்குது. அந்த Grass cutter எப்படின்னா மோட்டார் மூலயமா ஆப்ரேட் ஆகுது. மோட்டார்னால் இன்ஜின் மோட்டார், 2 ஸ்ட்ரோக் இன்ஜின் மூலயமா ஆப்ரேட் பண்ணக்கூடியது. ஏன்னா வந்து ஒரு பெட்ரோல் ஊற்றி ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு கருவி. இது என்னென்னா அப்படியே வந்து மோட்டார் மூலயமா ஆப்ரேட் ஆகும். மோட்டார்னால் டிசி கரண்ட். இந்த டிசி கரண்ட்டுன்றது பேட்ரி. இந்த பேட்ரி வந்து அடிக்கடி வந்து சார்ஜ் போடுற மாதிரி ஆகிடும். அதுக்காக நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு சோலார் மூலியமாகவே கனெக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இப்போ சோலார் சிஸ்டம் வந்து டெவலப் ஆகிட்டே இருக்குது. அப்போ அந்த சோலார் எனர்ஜி மூலிமா ஒரு பேட்டரி ஸ்டோர் ஆகி அதுலேருந்து ஒரு கற்று நடக்கிற மாதிரி ஒரு செட்டப்பை தான் இப்போ வடிவமைச்சிருக்கோம். இதுவும் மோட்டார் மூலியமாக ஆப்ரேட் ஆகுது. ஆனால் இதுக்கு தேவையான ஃபுல் எனர்ஜி சன்லைட் மூலியமாக எடுத்துக்கும்.
இப்போ சோலார் மூலமாக இது வந்து இயங்கக்கூடியதாக இருக்குது இல்லையா?
ம்
ஆனால் வந்து மழை காலத்தில் தான் எனக்கு தெரிஞ்சு அதிகமாக புட்கள்லாம் வளரும்.
ம்
ஸோ மழை காலத்தில் இந்த மிஷினை நம்ம எப்படி யூஸ் பண்ண முடியும்?
மழைக்காலம் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் கொஸ்டின் மார்க்காக கேட்குற கேள்வி வந்து இந்த கேள்வி அதிகமாக. இது என்னென்னா எல்லாரும் மழை பெஞ்சால் நமக்கு சன்லைட் இருக்கும், அதாவது லைட் எனர்ஜி தான் நம்மளுக்கு. ஒரு ஒன்றும் இல்லை, நைட் டைமில் நீங்கள் அந்த சோலார் பேனல் மேலே ஒரு குண்டு பல்பு வச்சா கூட வோல்டேஜ் ஜென்ரேட் ஆகும். அதுக்கு தேவையான பேனலுக்கு தேவையான ஒரு லைட் எனர்ஜி. அந்த லைட் எனர்ஜி வந்து பார்த்தோன்னா மழை காலமாக இருந்தாலும் நம்மளுக்கு சன்லைட் இருக்கும். அந்த சன்லைட் மூலிமா என்ன ஒன்று, ஸோ சூரிய ஒளி அதிகமாக இருக்கும்போது அதிகமான எனர்ஜி வந்து கிரியேட் ஆகும். ஆனால் சன்லைட் கம்மியாக இருக்கும்போது கம்மியான வோல்டேஜ் கிரியேட் ஆகும். ஆனால் மொத்தத்தில் நம்ம சன்லைட் இருந்தால் எனர்ஜி கிரியேட் ஆகிடும். இன்னும் வந்து எடுத்துக்கக்கூடிய டைம் வந்து அதிகமாக எடுத்துக்கும். ஒரு மணி நேரத்தில் சார்ஜ் ஆகுதுன்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம் எடுத்துக்கும். அதுதான் தவிர மற்றபடி எனர்ஜியெல்லாம் கிரியேட் ஆகிட்டே இருக்கும்.
இது வந்து மேனுவலாக இயக்கக்கூடியதா இல்லை வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து கட் பண்ணிடுமா?
இது வந்து மேனுவலாக தான் மேம் இயக்கக்கூடியது. நம்ம வந்து எனர்ஜி மட்டும்தான் ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும். பேட்டரிக்கு ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிக்கும்.
இப்போ வந்து கிராஸ் மிஷின்லாம் வந்து நம்ம கைப்பிடி இருக்கும், அதை வந்து பிடிச்சி ஈஸியாக கட் பண்ணிடலாம்.
ம்
இது வந்து நம்ம எப்படி வந்து கை பிடிக்க முடியும், அந்த மாதிரி எப்படி யூஸ் பண்ண முடியும் சொல்லுங்கள்.
இது வந்து ஒரு ஒரு லைனாக மூவ்மெண்ட், லைன் ஃபாலோயர் மாதிரி தான் மேம் இது. ஒரு செட்டப்பை வச்சுட்டு ஒரு விவசாய நிலத்தில் வந்து வச்சுட்டிங்கன்னா நீங்கள் ஆப்ரேட் பண்ணும்போது ஒரு மேனுவல் ஆப்ரேஷன் டிபிடிடி சுவிட்ச் மூலியம் ஃபார்வர்ட் ரிவர்ஸ் சுவிட்ச் கொடுத்துருக்கு. ஸ்ட்ரெயிட்டாக போனால் ஸ்ட்ரெயிட்டாக கட் ஆகிட்டே போகும். திருப்பி அடுத்த செட்டப் வந்து திருப்பி வச்சும்போது ஸ்ட்ரெயிட்டாக வரும். இந்த மோஷன் தான் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குது. ரைட் லெஃப்ட் திரும்புற மாதிரி பண்ணலாம் மேம்.
இப்போ வந்து எங்கே கட் பண்ணும், எங்கே புற்கள் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல போயிட்டு அதுக்கு நேராக இது வச்சுட்டு அதுவே ஆட்டோமேட்டிக்காக கட் பண்ணிக்கும்.
ஆட்டோமேட்டிக்காக.
இப்போ சப்போஸ் வளைக்கணும்னா நாமளும் திரும்பி வந்து இந்த மிஷினை வளைச்சி வைக்கணும்.
ஆமாம், இந்த செட்டப்பை ஃபுல்லாக எடுத்துகிட்டு திருப்பி வச்சுட்டிங்கன்னா திருப்பி ஆப்ரேட் ஆகிட்டே போயிட்டு.
இது வந்து ஆக்சுவலாக மூவ் பண்ணுறது தான். ஆக்சுவலாக இது வந்து நம்ம ரிமோட் மூலமாக யூஸ் பண்ணுற மாதிரி செட் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குங்களா உங்களுக்கு?
ரிமோட் மூலியமாக பண்ணலாம் மேம். ஆனால் வந்து இது வந்து ஒரு சிம்பிளான ப்ராஜெக்டாக யோசித்தோம். சரி வந்து சோலார் மூலியமாக ஆப்ரேட் பண்ணுற மாதிரி பண்ணலாம். பேட்டரி மூலியமாக ஆப்ரேட் பண்ணுறது இருக்குது. ஸோ இன்ஜின் மூலியமாக, அதாவது 2 ஸ்ட்ரோக் இன்ஜின் மூலியமாக பெட்ரோல், இந்த எங்கள் காலேஜ்லேயே பார்த்தீங்கன்னா இன்ஜின் மூலியமாக தான் புல்லை வெட்டிகிட்டு இருக்கோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் செலவு அதிகமாகிட்டே இருக்குது. இப்போ பேட்டரின்றது உங்களுக்கு 1 இயர் 2 இயர்ஸ் வாரண்டி இருக்குது. அப்போ வந்து சார்ஜ் மட்டும் டவுன் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு எனர்ஜி யூஸ் பண்ணாமல் சோலார் மூலியமாக சார்ஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற புல்லை வந்து சின்ன சின்ன செட்டப்பை நம்மளே கட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு செட்டப் வடிவமைச்சு தான் இது.
இப்போ வந்து கரண்ட் வந்து இது எந்த அளவுக்கு வந்து பேட்டரி வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும்? அதாவது சூரிய ஒளி மூலமாக தான் இது இயங்கும்னு சொல்லிட்டீங்க.
ம் ம்
எந்த அளவுக்கு வந்து ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி இருக்குது இந்த பேட்டரிக்கு?
இந்த பேட்டரியோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 12 volt 1.3 amps ma'am. அதே போல் சோலார் பேனலோட வோல்டேஜ் வந்து 12 வோல்ட். ஆனால் சோலார் பேனல் பட்ட உடனே 12 வோல்ட் கொடுக்குமானா கொடுக்காது. ஏன்னா சன்லைட்டோட அளவை பொறுத்து அதிகமாக இருக்கும்போது வோல்டேஜ் அதிகமாக வரும், கம்மியாக இருக்கும்போது வோல்டேஜ் கம்மியாக இருக்கும். அதுக்கான அளவு வந்து வோல்டேஜ் ட்ராப் ஆகிட்டு அது உள்ளே என்ட்ரி ஆகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கட் ஆஃப் சர்க்யூட் சோலார்லேயே கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் பவர் வரதை வந்து ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் பண்ணிடும். அப்போ அதுக்கு தேவையான பவரை வந்து சோலார் எனர்ஜி மூலியமாக எடுத்துக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த கண்டுபிடிப்பை பொறுத்த வரைக்குமே கட்டர் வந்து ஒன்று தானே வச்சுருக்கீங்க?
கட்டர் 3 கட்டர் வச்சுருக்கோம் மேம்.
3 கட்டர் வச்சுருக்கீங்க. ஸோ வந்து 3 கட்டர் அதிகமாக பண்ணும்போது வந்து இன்னும் நிறைய கட் பண்ணும் இல்லையா? நம்ம 3னா ஸ்பெசிஃபிக்காக ஒரு இடத்துல மட்டும்தான் கட் பண்ண முடியும்.
ஆமாம்
இப்போ இது இந்த சரௌண்டிங் வந்து ஒரு செவ்வக வடிவில் இருக்குங்கன்னா செவ்வக வடிவில் நிறைய வந்து பெருசாக ஒரு கட்டர் வைக்கும்போது இன்னுமே ஈஸியாக வந்து கட் பண்ண முடியா?
மேம். ஆமாம் மேம். அதான் மேம், உங்களுக்கு வந்து கட்டர் வந்து இந்த அளவு தான் கொடுத்துருக்கு. இந்த ஒரு காம்பேக்டாக பண்ணதால இந்த செட்டோட பண்ணியிருக்கோம். இதோட ஆர்பிஎம்மே பார்த்தீங்கன்னா நியர்லி வந்து பார்த்தீங்கன்னா 20,000 ஆர்பிஎம் ரொட்டேட் ஆகும் இந்த மோட்டார். அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் கொடுத்தோன்னா இன்கேஸ் நம்ம வந்து யாரா நடக்கும் போது கூட உங்களுக்கு இதாகும் போது அப்படியே கட் ஆகிடும். அதுக்காக வந்து அந்த கட்டர் வந்து அந்த அளவை விட கொஞ்சம் கம்மியாக ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சு உள்ளே கொடுத்துருப்போம். சப்போஸ் வந்து யாருன்னா சைடில் வந்தால் கூட எதுவுமே ஆகக்கூடாது. ஏன்னா 22,000 ஆர்பிஎம் ஒரு மோட்டார் ரன் ஆகும்போது மிக்சி ஆர்பிஎம், நம்ம மிக்சி வந்து அரைக்கிறோம்ல, அந்த ஆர்பிஎம் உங்களுக்கு ரொட்டேட் ஆகும். அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து விரல் மாட்டினாலும் சரி கால் மாட்டினாலும் சரி அந்த நுனி விரல் கட் ஆகிடும். அதுக்காக வந்து நம்ம சேஃபர் சைடுக்கு இது பண்ணியிருக்கோம்.
அடிபடக்கூடாதுன்ற நோக்கத்துக்காக சின்னதாக பிளேடு வச்சுருக்கீங்க. ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து கிராஸ் கட்டிங் மிஷின் தான் பார்த்துருக்கோம். அதாவது இந்த புற்கள்லாம் இருக்கும் இல்லையா, வயலில் விளைஞ்சிருக்கும், இல்லாத ஒரு கிரவுண்ட் இருந்துச்சுன்னா வந்து அடிக்கடி வந்து புற்கள் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் மழை காலத்துலனா சொல்லவே வேணாம், அதிகமாக புற்கள் வளர்ந்துரும். அதெல்லாம் கட் பண்ணுறதே ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நிறைய எலக்ட்ரிசிட்டி, நிறைய பெட்ரோல்லாம் யூஸ் ஆகும். ஆனால் இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா வந்து சோலார் மூலமாக இயங்கக்கூடியது. அதாவது இதுக்கு தேவையானதை வந்து சூரிய ஆற்றல் மூலமாக வந்து இதுவே வந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்கும். இதுக்கு ஒரு பேட்டரி இருக்குது, இது மூலம் வந்து இது வந்து இயங்கக்கூடியதாக இருக்கும். அதனால வந்து எளிமையாக வந்து நம்மளால் வந்து புற்கள்லாம் இனிமேல் ஈஸியாக கட் பண்ண முடியும். ஸோ இந்த கண்டுபிடிப்பை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ இந்த கண்டுபிடிப்புல என்ன மாதிரியான உபகருவிகள் பயன்படுத்தியிருக்கீங்க, அதை பற்றி சொல்கிறீங்களா?
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம் மேம்.
ம்
அதுக்கப்புறம் அதுக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கான பேட்டரி யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இந்த மோட்டார் வந்து ரன் ஆகிறதுக்கு வந்து ரெண்டு மோட்டார் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து Grass cutter, புல் வெட்டக்கூடிய ஒரு மிஷினுக்கு மோட்டார் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ம்
அதுக்கப்புறம் வந்து இந்த வெஹிக்கல் ரன் பண்ணுறதுக்கான ஒரு மோட்டார் யூஸ் பண்ணி மொத்தத்தில் வந்து ரெண்டு மோட்டார் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ம்
இது வந்து பார்த்தோன்னா நார்மலாக வந்து யூஸ் பண்ணுற டிசி மோட்டார் தான். இங்கே யூஸ் பண்ணக்கூடிய எல்லா மோட்டாரும் வந்து DC motor, direct current motor. அதுக்கப்புறம் இது எல்லாமே வந்து ஒரு ஃப்ரேமில் செட் பண்ணுறதுக்கான ஒரு 1 inch square tube frame use பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து ரோலர் வீல் யூஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து மோட்டாரால் இயங்கக்கூடியது இல்லை, பின்னாடி ஒரு மோட்டார் ரன் பண்ணுறதால முன்னாடி வந்து ஃப்ரீ எனர்ஜியில் ரன் பண்ணக்கூடியது. இந்த சோலார் பேனல் வந்து ரொட்டேஷன் மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து எப்போ வேணுமோ எந்த இடத்துல, ஃபார் எக்ஸாம்பிள் மார்னிங் டைமில் வந்து ஃப்ரண்ட்லேருந்து சன்லைட் வரும், அப்புறம் வந்து ஆஃப்டர்நூன் டைம் வந்து பேக்லேருந்து இருக்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இந்த சோலார் பேனல். இதுதான் வந்து ஒரு உதிரி பாகங்கள். அதுக்கப்புறம் வந்து இதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு வந்து டிபிடிடி சுவிட்ச் கொடுத்துருக்கோம். இது டைபோல் ட்ரை டிரான்சிஸ்டர். இந்த சுவிட்ச் வந்து ஃபார்வர்ட் ரிவர்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக பண்ணிக்கணும். நம்ம பேட்டரியோட போலாரிட்டி சேஞ்ச் பண்ண தேவையில்ல, ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து இந்த மோட்டார் கட் ஆஃப் மோட்டார் வந்து ஆன் பண்ணுறதுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இந்த வீல் செட் பண்ணுறதுக்கு ஒரு 60 mm ராடு யூஸ் பண்ணியிருக்கோம், ஒரு பேரிங் ராடு யூஸ் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். இதுதான் வந்து இதுக்கான யூஸ் பண்ண உதிரி பாகங்கள்.
இப்போ வந்து என்ன மாதிரியான உபகருவிகள்லாம் யூஸ் பண்ணிருக்கேன்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ ஸ்பெசிஃபிக்காக வந்து இந்த இது பற்றி சொன்னீங்க இல்லையா, இந்த சுவிட்ச் போர்டு பற்றி ஸ்பெசிஃபிக்காக இதை யூஸ் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ரீசன் இருக்குங்களா, முன்னாடி பின்னாடி வரதுக்கு?
ஆமாம் ஆமாம் மேம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி பின்னாடி வந்து ஒரு செட்டப் வந்து மூவ் பண்ணணும் கண்டிப்பாக. அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம இந்த பேட்டரியோட பொலாரிட்டி சேஞ்ச் பண்ணுவோம், ப்ளஸ் மைனஸ். அதுக்கு அது நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு ஒன்ஸ் வந்து பேட்டரி செட் பண்ணிட்டோன்னா மூவ்மெண்ட் வந்து ஃபார்வர்ட் போகிறோம். சம்டைம்ஸ் வந்து ஒரு இடத்துல கட் பண்ணல அப்படின்னா ரிவர்ஸ் வந்து திருப்பி உள்ளே போகணும் அப்படின்னா நம்ம ரிவர்ஸ் வந்துட்டு திருப்பி ஃப்ரண்ட்டில் போகலாம் கட் பண்ணிட்டு. அதுக்காக நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு டிபிடி சுவிட்ச் மாதிரி நியூட்ரல்லே இருக்கும் எப்போவுமே. நம்ம எப்போ ப்ரெஸ் பண்ணுறோமோ முன்னாடி போவோம், எப்போ ரிவர்ஸ் கொடுக்குறோமோ அப்போ ரிவர்ஸ் வரும். நம்ம எதுவுமே யூஸ் பண்ணலன்னா நியூட்ரல்லே இருக்கும், நம்ம வந்து வெஹிக்கல் மூவே ஆகாது. அந்த மாதிரி செட்டப்பில் தான் அந்த டைபோல் ட்ரை டிரான்சிஸ்டர் டிபிடி சுவிட்ச் கொடுத்துருக்கோம்.
இப்போ பேக்கில் வரணும்னா நம்ம சுவிட்ச் ஏதாச்சும் அழுத்தணும்னு அவசியம் இருக்குங்களா?
ஆமாம், பேக்கில் வரும். அதான் மேம், எப்போவுமே இது வந்து நியூட்ரல் பொசிஷனில் இருக்கும். அப்போ நியூட்ரல் பொசிஷனில் இருக்கும்போது வெஹிக்கல் வந்து அப்படியே ஐடியலாக இருக்கும். நம்ம வந்து ஃபார்வர்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா முன்னாடி மூவ்மெண்ட் ஆகும், ரிவர்ஸ் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பின்னாடி ரிவர்ஸ் வரும். இந்த ஒரு செட்டப் தான் கொடுத்துருக்கு. அப்போ இதனால் என்ன உங்களுக்கு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு வந்து பேட்டரியோட கன்சப்ஷன் தேவைப்படும்.
இப்போ
யூஸ் பண்ணாதப்போ அப்படியே இருக்கும்.
என்ன மாதிரியான உபகருவிகள் பயன்படுத்தியிருக்காங்கன்னு விஷயத்த சொன்னாங்க. அதாவது வந்து ரொம்பவே சிம்பிளாக யூஸ் பண்ணியிருக்காங்க. சோலார் போர்டு யூஸ் பண்ணியிருக்காங்க, அப்புறம் வந்து 2-3 வீல் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் ஒரு பேட்ரி, அதுக்கப்புறம் வந்து 2 மோட்டார். ஒரு மோட்டார் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த கட்டரை சுழத்துறதுக்காக அந்த மோட்டார் யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு மோட்டார் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த டயரை சுத்தத்துக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. எளிமையான உபகரணங்களை பயன்படுத்தி வந்து விவசாயத்துக்கு பயன்படக்கூடிய, அதாவது புற்கள் கட் பண்ணக்கூடிய ஒரு மிஷினை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மிஷின் வந்து எங்கே தொடங்கி எங்கே முடியும், எப்படி வேலை செய்யும், அந்த செயல்முறை விளக்கத்தை சொல்கிறீங்களா?
பார்த்துடலாம் மேம்.
எப்படி வேலை செய்யும்?
இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேட்ரி வந்து ஃபஸ்ட்டு வந்து பின்னில் கனெக்ட் பண்ணிடணும், பொலாரிட்டியில் கரெக்டாக கனெக்ட் பண்ணிடணும். கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னா சோலார் பேனலில் வந்து பவர் வர்றது இதில் வந்துகிட்டே இருக்கும். ரெண்டு கனெக்ஷன் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் நம்ம என்னென்னா வைப்பர் இந்த பவர் கொடுத்த உடனே இந்த டிபிடி சுவிட்ச் வந்து பவர் போயிடும். ஓகேங்களா? அது நியூட்ரல் பொசிஷனில் இருக்கும். ஓகே, நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணால் இந்த மோட்டாருக்கு பவர் போகும். போகும்போது உங்களுக்கு வந்து அந்த வீலை வந்து மோட்டார் வந்து வீலு கூட கனெக்ட் ஆகிருக்கிறதால நம்ம வந்து வீல் ரன் ஆகும். வீல் ரன் ஆகும்போது வீல் வந்து ஃப்ரீ எனர்ஜியாக ரன் ஆகிறதுக்காக இந்த ரெண்டு வீலுக்கும் நடுவில் ரெண்டு பால் பேரிங் கொடுத்துருக்காங்க. அது வந்து கைனெட்டிக் எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா இந்த வீல் நகர்றதால ஆட்டோமேட்டிக்காக இந்த ரோலர் வீல் வந்து நகரும். ஆட்டோமேட்டிக்காக மூவ்மெண்ட் வந்து முன்னாடி கொடுக்கறதால முன்னாடி நகரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இந்த சுவிட்ச் எதுக்காகனா இந்த கட்டருக்கு கனெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த கட்டருக்கு கனெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த கட்டருக்கு பவர் சோர்ஸ் எதுலேருந்து வருதுன்னா பேட்டரியிலேருந்து தான் வரும். அதனால தான் உங்களுக்கு வந்து ஒரே பின்னில் அதாவது ரெண்டு செட்டப் ஒயர் வந்து உங்களுக்கு கனெக்ஷன் கொடுத்துருக்கு. இது ஆன் பண்ணோன்னா கட்டர் ஆன் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு கட்டர் ஆன் ஆஃப் நம்மளுக்கு அதுக்கு தேவையில்லை. பொலாரிட்டி சேஞ்ச் பண்ணுறது, ஃபார்வர்டில் சுற்றணும், ரிவர்ஸில் தேவையில்லை. ஆன் பண்ணால் ஆன் ஆகணும், ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆகணும். அந்த சேஞ்சுக்காக தான் உங்களுக்கு வந்து சிங்கிள் பாயிண்ட் சுவிட்ச் மாதிரி கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எந்த ஏரியாவில் நீங்கள் செட் பண்ணுறீங்களோ பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சோலார் பேனல் வந்து ரொட்டேஷன் டைப்பில் கொடுத்துருக்கேன். நீங்கள் சன்லைட் எந்த பக்கம் அதிகமாக இருக்கோ நீங்கள் அந்த சைடில் வந்து நீங்கள் செட் பண்ணிட்டு நீங்கள் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஓகே, அதனால உங்களுக்கு வந்து ஒரு சிம்பிள் கான்செப்டில் ஒரு ரோலிங் டைப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்கு. அவ்வளோதான் இதோட உபகரணங்கள். இது ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து எண்டிங் பாயிண்ட் வரைக்கும் ஒரு சிம்பிள் ப்ராசஸ்.
இப்போ எனக்கு சில கொஷின்ஸ் கேட்கணும்.
சொல்லுங்கள் மேம்.
என்னதுன்னா வந்து கட்டர் மிஷின் வந்து நம்ம உபயோகப்படுத்தலை, இப்போ புல் வளரல, உபயோகப்படுத்தலை. அப்போ வந்து இந்த மிஷினை வந்து வெயிலில் வைக்கும்போது இது வந்து சூரிய ஒளி மூலமாக வந்து எனர்ஜியை வந்து சேவ் பண்ணி வச்சுட்டே இருக்குமா?
சேவ் பண்ணிக்குவோம். இப்போ கூட நீங்கள் எனர்ஜி வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்டோர் ஆகிட்டு தான் மேம் இருக்குது. ஆனால் வந்து பேட்டரியோட கெப்பாசிட்டி ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்து ஒரு ரெசிஸ்டர் கொடுத்துருப்பேன். அந்த ரெசிஸ்டர் வந்து ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் பண்ணிவிடும். அந்த வோல்டேஜுக்கு அப்புறம் போகாது நம்மளுக்கு. அது மாதிரி தான் உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணியிருக்கு. சப்போஸ் பவர் வந்தாலும் உங்களுக்கு சோலார்லேருந்து வர பவர் வந்துட்டு இருக்கும், ஆனால் பேட்டரிக்கு சார்ஜ் ஆகாது. இன்கேஸ் பேட்டரிக்கு சார்ஜ் ஆகிட்டே இருக்கா, இது மாதிரி நம்ம கட் ஆஃப் சர்க்யூட் கொடுக்காம இருந்தோம்னா பேட்டரி வந்து உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணாமல் உங்களுக்கு சார்ஜ் ஏறிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா அதோட லைஃப் டைம் வந்து குறைஞ்சிட்டு வெடிக்க ஆரம்பிக்கும்.
இப்போ வந்து ஒரு சின்ன சைஸில் தான் நம்ம வந்து சோலார் யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா? இன்னும் பெரிய சோலார் யூஸ் பண்ணும்போது, பெரிய சைஸில் யூஸ் பண்ணும்போது இன்னுமே வந்து நம்மளுக்கு எனர்ஜி அதிகமாக கிடைக்கும்.
கண்டிப்பாக மேம். எனர்ஜி வந்து நம்ம பேனல் சைஸ் வந்து நம்ம வந்து அதிகப்படுத்தலாம். ஆனால் பேனல் சைஸ் வந்து காஸ்ட் அதிகமாகும். அதுக்காக நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு காம்பேக்டாக ஒரு சின்ன பேனல் வச்சுட்டு அது மூலயமா ஒரு பவர் சோர்ஸ் எடுத்து ஒரு சின்ன காம்பேக்டாக ஒரு டெமோ பீஸ் மாதிரி காமிச்சிருக்கோம்.
இது வந்து ஃப்யூச்சரில் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது பெரிய சைஸில் கூட நம்மளால் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக பண்ணலாம் மேம்.
பெரிய சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கட்டர்ஸும் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும்.
இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சொன்ன மாதிரி ரைட்டு லெஃப்ட் திரும்புகிற மாதிரி பண்ணிக்கலாம். டர்னிங் எல்லாம் ஆப்ரேஷனும் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நம்மளுடைய கண்டுபிடிப்பு வந்து டிசி மோட்டார் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதை தவிர்த்து வேறு மோட்டார்ஸ் யூஸ் பண்ணலாமா?
வேறு மோட்டார் யூஸ் பண்ணலாம் மேம். இது வந்து பிஎல்டிசி மோட்டார் இருக்குது, அது யூஸ் பண்ணலாம்.
பவர் இன்க்ரீஸ், இப்போ எனக்கு வந்து நீங்கள் சொன்னீங்களே ஃபஸ்ட்டு சின்ன இலையாக இருக்குது, அது வந்து பவர் சோர்ஸ் இது போதும். இதே இலையோட திக்னஸ் தடிமன் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அது வந்து கட்டரோட பவரும் அதிகமாக தேவைப்படுது. அப்போ வந்து மோட்டரோட பவரும் அதிகமாக தேவைப்படும். அப்போ வந்து இது மாதிரி நார்மல் டிசி மோட்டார் யூஸ் பண்ண முடியாது, பிஎல்டிசி மோட்டார் யூஸ் பண்ணலாம். அப்போ வந்து ஸ்பீடு அதிகமாக இருக்கும்போது கண்ட்ரோலரும் பண்ணலாம் ஈஸியாக. அப்போ வந்து அந்த மோட்டார் நம்ம சேஞ்ச் பண்ணலாம்.
இப்போ வந்து நம்ம புற்கள் வந்து கட் பண்ணுறதுக்காக நம்ம இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ ஷார்ட் சர்க்யூட் ஆகிறதுக்கு, அதாவது நம்ம பேட்டரி மூலமாக தான் அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏதாச்சும் வந்து மின்கசிவு ஏற்படுறதுக்கோ இல்லை ஏதாச்சும் பிரச்சனை வரதுக்கோ வாய்ப்பு இருக்குங்களா?
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் the chases கீழே தான் கட் பண்ணக்கூடியது. இந்த செட்டப் வந்து நம்ம வந்து ப்ராஜெக்டாக காமிக்கிறதால, டெமோ காமிக்கிறதால எல்லாருக்குமே மற்றவங்களுக்கு புரியறதுக்காக இவன் ஓப்பன் சோர்ஸாக வைக்கிறோம். இப்போ இதெல்லாமே வந்து காம்பேக்டாக க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த மோட்டாரும் நமக்கு தேவைப்படாது. ஃபார்வர்ட் ரிவர்ஸ் மட்டும் தான், கட்டர் மட்டும் தான் நம்ம வந்து புல்லு கடியில் இருக்கும். அந்த புல்லு வந்து ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதால உங்களுக்கு அந்த மாய்ச்சர் லெவல் மோட்டர் மேலே படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மோட்டர் வந்து வாட்டர் ப்ரூஃப் மோட்டார். இது வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே தான் மோட்டார் இருக்குது. அது அவுட்டர் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அயன் பாடியில் கேஸ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இந்த செட்டப் வந்து ஓப்பனாக இருக்கிறதால, பிளேடு ஓப்பனாக இருக்காது. இதுக்கும் நம்ம வந்து கேசஸ் எல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணால் உங்களுக்கு இன்னும் அந்த மாய்ச்சர் லெவலெல்லாம் வந்து மோட்டர் அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து பண்ணலாம். ஆனால் மாய்ச்சர் லெவல் அஃபெக்ட் ஆனால் மட்டும் தான் உங்களுக்கு என்ன நடக்கும்னா மோட்ரு வந்து ஷார்ட் சர்க்யூட் ஆகும். அப்போ என்னன்னா பேட்டரி வந்து பவர் அதிகமாக கன்சப்ஷன் இருக்கும். அப்போ என்ன ஷார்ட் சர்க்யூட் பஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த ப்ராப்ளம் எல்லாம் நம்ம வந்து இதில் அரெஸ்ட் பண்ணிடலாம் அந்த ப்ராப்ளம்.
இப்போ பொறுத்த வரைக்குமே இது வந்து மனிதர்களாக இயங்கக்கூடிய கண்டுபிடிப்பாக தான் இருக்குது. இதை வந்து ஆட்டோமேட்டிக்காக இயங்கக்கூடிய கண்டுபிடிப்பாக மாற்ற முடியுமா?
ஓகே, கண்டிப்பாக மாற்ற முடியும் மேம். ஏன்னா வந்து இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக மாற்றக்கூடியதுனா இப்போ வந்து பார்த்தோன்னா இப்போ இந்த டிபிடி சுவிட்ச் மூலிமா நம்ம மேனுவலாக ஆப்ரேஷன் பண்ணிகிட்ருக்கோம். இதே வந்து மொபைல் அப்ளிகேஷன் மூலிமா நம்ம ஒரு இடத்துல உட்காந்து கொண்டு ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து மொபைல் மூலிமா ஃபார்வர்ட் ரிவர்ஸ் கண்ட்ரோல் பண்ணலாம், ரைட்டு லெஃப்ட் கண்ட்ரோல் பண்ணலாம். அது எப்படின்னா அதுக்கு ஒரு சிக்னல், இதுக்கு ஒரு டிரான்ஸ்மிட்டர், ரிசீவர், சென்சார் வச்சுட்டு அது மூலிமா நம்மளுக்கு கண்ட்ரோல் பண்ணலாம். ஒன்று ஆட்டோமேட்டிக்காக ஈஸியாக மாற்றிடலாம், ப்ராப்ளம் இல்லை,
இப்போ வந்து எப்படி வேலை செய்யும், அதாவது எங்கேருந்து ஆரம்பித்து எங்கே முடியும் அந்த விஷயத்தை வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது வந்து இந்த சோலார் மூலமாக இந்த பேட்டரி கனெக்ட் ஆகிருக்கு, அதுக்கப்புறம் வந்து ஒரு சுவிட்ச் கனெக்ட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த பேட்டரியிலேருந்து தான் பவர் வந்து இந்த ஹோல் மிஷினுக்குமே வரும். அது மூலமாக வந்து இங்கே இருக்க ரெண்டு மோட்டார்ஸுமே இயங்கும். ஒரு மோட்டார் என்ன பண்ணுன்னா கட்டருக்கு யூஸ் பண்ணும், இன்னொரு மோட்டார் வந்து வண்டி இயக்கத்துக்கு யூஸ் பண்ணும். ஸோ வந்து எளிமையான உபகரணங்கள் பயன்படுத்தி எளிமையான முறையில் வந்து இந்த கருவியை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ரொம்பவே வந்து விவசாயிகளுக்கும் சரி, இந்த புற்களை வந்து ஈஸியாக கட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கும் சரி ரொம்பவே உபயோகமாக இருக்கும். இந்த கருவி வந்து இந்த கண்டுபிடிப்பு எப்படி வேலை செய்யும் அப்படின்றத வந்து நம்ம செஞ்சு முறை காமிக்கலாமா?
காமிச்சிடலாம்.
இந்த கண்டுபிடிப்பு வந்து எப்படி செயல்படும் அப்படின்னு செஞ்சு காமிக்க போகிறாங்க.
solar grass cutter வந்து ஆப்ரேஷன் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து பேட்டரி கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ வந்து சோலார்லேருந்து பவர் மூவ் ஆகிட்டுருக்கு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிபிடி சுவிட்சும் ஆன் ஆஃப் சுவிட்சும் பண்ண போகிறாரு. கட்டர் ஆன் பண்ணுங்கள். கட்டர் ஆன் ஆயிடுச்சு. அது ஃபுல்லாக வந்து 22,000 RPMல ரன் ஆகிட்டே இருக்கும். இப்போ ஃபார்வர்ட் டைரக்ஷன் கொடுங்க. ஓகேங்களா? ரிவர்ஸ் கொடுங்க. ஃபார்வர்ட்.
கிராஸ் கட்டிங் மிஷின் வந்து எப்படி வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பாக செயல்படுத்தி காமிச்சாங்க. ஸோ இந்த கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சவங்களை வந்து அறிமுகப்படுத்துறீங்களா?
ஓகே, இந்த கண்டுபிடிப்பை வந்து முதல் முதலாக வந்து இது மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தி எனக்கு கொண்டு வந்த கான்செப்ட் வந்து இவங்க ரெண்டு பேர், ஜான் அண்டு வில்லியம். இவங்க வந்து இந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய 3ஆம் ஆண்டு வகுப்பு மாணவர்கள். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்க எப்படின்னா ஆல்ரெடி சொன்னது தான், இவங்க வந்து ஃபார்மர் பேஸ் பண்ணி இருக்கிறதால இவங்களோட யோசனைகள் எல்லாமே அவங்களோட ஃபார்மர் ரிலேட்டடாகவே இருக்கும் எல்லாமே. இப்போ என்ன ஒரு அவங்க பார்த்திங்கன்னா அவங்க ஃபார்மர் நம்ம காலேஜ்லேயே பார்த்திங்கன்னா மேனுவலாக கிராஸ் கட் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் ஊற்றி ஊற்றி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து அவங்க மைண்டில் வந்து ஒரு ட்ராபேக்காக இருந்திருக்கு. அதை வந்து எப்படி வந்து வேறு முறையில் உபயோகப்படுத்தலாம் அப்படி யோசிக்கப்பட்டு ஒரு ஐடியாவாக கொண்டு வந்த கான்செப்ட் தான் இந்த solar grass cutter.
இப்போ இந்த சோலார் கிராஸ் கட்டரை வந்து நீங்கள் வெளியே எங்கேயாச்சும் எடுத்துகிட்டு போயிருக்கீங்களா? அதாவது போட்டித் தேர்வுகள்லாம் நிறைய நடக்கும் இல்லையா?
இந்த solar grass cutter வந்து வெளி காலேஜுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கோம். எங்களுக்கு வந்து டிப்ளமோ காலேஜுக்குள்ளே இன்டர் காம்படிஷன் நடக்கும். எங்கள் காலேஜே வந்து டான் பாஸ்கோ வந்து ஒரு 3 செக்டாரில் இருக்குது. இவங்களே வந்து ஒரு ப்ராஜெக்ட் காம்படிஷன் மாதிரி கண்டக்ட் பண்ணுவாங்க. அப்போ வந்து இந்த ப்ராஜெக்டை வந்து திருக்கலக்குன்றம் டான் பாஸ்கோன்னு சொல்லிட்டு இருக்குது, அங்கே கொண்டு போயிருக்கோம். கொண்டு போயிட்டு அந்த சரௌண்டிங் எல்லாமே வில்லேஜ், ஏன்னா அந்த திருக்கலக்குன்றமே பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ஏரியாவில் இருக்கிறதால அந்த சரௌண்டிங் காலேஜஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் பீப்புள்ஸ் நிறைய பேர் இருந்தால இந்த ப்ராஜெக்ட்டுக்கு கொஞ்சம் அட்ராக்ட் ஆனாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நீங்கள் கேட்ட கேள்வி தான், இன்னும் வந்து ஆட்டோமேஷனாக கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு இவங்க கேட்டிருக்காங்க. அடுத்த மெயின் ப்ராஜெக்ட்டுக்கு அது மாதிரி ஆட்டோமேஷனாக மாற்றலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம்.
இதே மாதிரி வெளியே கொண்டு போகும்போது, அதாவது போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் கொண்டு போகும்போது பரிசு கொடுப்பாங்க. நல்லா இருந்தால் முதல் பரிசு, ரெண்டாவது பரிசுலாம் கொடுத்துருப்பாங்க.
ம் ம் ம்
அதெல்லாம் தாண்டி வந்து ஒரு சில கண்டுபிடிப்புகள் வந்து வாழ்த்துவாங்க, நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு.
ம் ம்
ஸோ இந்த கண்டுபிடிப்பை பார்த்துட்டு மற்றவங்களாம் என்ன சொல்லியிருக்காங்க உங்களுக்கு?
இந்த கண்டுபிடி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 2 பேரும் மணிப்பூர் கேண்டிடேட். இவங்களுக்கு வந்து இந்த ஐடியா வந்து இந்த ஏரியாவில் அக்ரிகல்ச்சர், அங்கே பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் அந்த அளவுக்கு இருக்காது. அந்த அக்ரிகல்ச்சர் பேஸ் பண்ணி இந்த காலேஜில் இருந்த ட்ராபேக்ஸை யூஸ் பண்ணி தான் இதை கண்டுபிடிக்கப்படுது. ஏன்னா இங்கே வந்து பெட்ரோல் மேனுவல் டைப்பில் Grass cutter தான் இருக்குது. இதை வந்து எப்படி ஆட்டோமேஷனாக மாற்றலாம், செலவு கம்மியாக பண்ணலாம் அப்படி சொல்லி யோசிக்கப்பட்ட ஒரு கருவி தான் இந்த கருவி. அப்போ பார்க்கும்போது அவங்க வந்து அதை பேஸ் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணாங்க. இந்த ஏரியாவில் இருந்து மக்கள் வந்து பண்ணலன்னு சொல்லிட்டு இவங்க பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அப்ரிஷியேட் கொடுத்தாங்க.
இந்த மாதிரி சோலார் யூஸ் பண்ணி புற்களை கட் பண்ணுற மிஷின் வந்து நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்து ஒரு சில மாறுபாடுகள் இருக்கும். உங்களுடைய கண்டுபிடிப்புகளும் இதே மாதிரி மற்றவங்களும் கண்டுபிடிச்சிருப்பாங்க.
ம்
அவங்களுடைய கண்டுபிடிப்புகளுமே சில வேறுபாடுகள்லாம் இருக்கும் இல்லையா?
ம்
அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னது? என்ன மாதிரியான வேறுபாடுகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இவங்க இது பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணக்கூடிய ப்ராடக்ட் எப்படின்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா Grass cutter நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் எப்படி பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ரோபோ வீல் இப்போ மார்க்கெட்டில் வந்து டேரெக்டாக வந்து ஒரு சின்ன சின்ன மோட்டார்ஸ் வச்சுட்டு பேனலும் பார்த்தீங்கன்னா சின்ன பேனல் வச்சுட்டு சின்ன கீழே வந்து ஒரு சின்ன ஒரு பிளேடு நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற பிளேடை வந்து கட் பண்ணுற மாதிரிலாம் காமிச்சிருக்காங்க. ஆனால் அதை ஜஸ்ட்டு டெமோ பீஸ் மாதிரி காமிப்பாங்க. அதையே வந்து solar grass cutter சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவங்க செஞ்சக்கூடிய ப்ராடக்ட் எப்படின்னா ஒரு இண்டஸ்ட்ரியலில் யூஸ் பண்ணுற வீல்ஸு, இண்டஸ்ட்ரியல் யூஸ் பண்ணுற மோட்டார்ஸு, அதே போல் இது எல்லாமே வந்து இண்டஸ்ட்ரியல் யூஸ் பண்ணுற மோட்டார்ஸ் தான். பேனலும் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து இந்த பேனல் டேரெக்டாக கொடுத்தீங்கன்னா செல்ஃபோன் சார்ஜ் பண்ணிக்கலாம்.
டேரெக்டாக நீங்கள் கொடுத்து ஒரு பாயிண்ட் கொடுத்தீங்கன்னா சில்வர் அது மாதிரி பேனல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. பேட்டரி அது மாதிரி யூஸ் பண்ணுறத ஒரு இண்டஸ்ட்ரியலில் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்டுக்கும் ஒரு ப்ராஜெக்ட்க்கும் நடுவில் இருக்கும் அந்த ஒரு ப்ராசஸ் அப்படி இருக்கும். அது மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ அதனால யூஸ் பண்ணும்போது என்னென்ன ஸ்ட்ரகிளிங் ஆகுது, இதை வந்து நம்ம வந்து கரண்ட் டெக்னாலஜியோட யூஸ் பண்ணிக்கலாமா? இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, மோட்டார் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணால் ஹை பவர் BLDC base பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சோலார் பேனல் வந்து இதோட பெருசாக யூஸ் பண்ணிக்கலாம். பேட்டரி கெப்பாசிட்டி அதுக்கு அதிகப்படுத்தலாம். ஆனால் மோட்டார் வீல்ஸ் எல்லாமே இது சேம் செட்டப் தான். இதை நம்ம ரைட் லெஃப்ட் திரும்புறது எப்படி பண்ணிக்கலாம், இது மாதிரி வந்து அடுத்த டெக்னாலஜி கொண்டு போகிறதுக்கு இந்த செட்டப் வந்து பேசிக் டெக்னாலஜி கொஞ்சம் இவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ Grass cutter மிஷினை வந்து கண்டுபிடிப்பதற்கு எத்தனை நாட்கள் எடுத்துக்கிட்டீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா 1.5 மாதங்கள் ஆயிடுச்சு மேம். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து அதுக்கான ஐடியா கேதரிங் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 15 டேஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் என்னென்ன மெட்டீரியல்ஸ் போடலாம்னு சொல்லிட்டு அது கேதரிங்க்கு ஒரு 15 டேஸ் ஆச்சு. அது செய்யறதுக்கு ஒரு 15 டேஸ் ஆச்சு. கரெக்டாக ஒரு 1.5 மாதத்தில் இந்த ப்ராடக்ட்டை வந்து முடிச்சு கொடுத்தாங்க.
பொருட்செலவு எந்த அளவுக்கு ஆச்சு?
இது பொருட்செலவு பார்த்தீங்கன்னா ஒரு இதோட ஓவரால் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2200 ரூபா 2300 ரூபா இருக்குது மேம். ஏன்னா இவங்க எல்லாமே வெல்டிங்லேருந்து எல்லாமே இவங்களே பண்ணாங்க. அதே போல் வந்து லேத்து ஒர்க்கும் இவங்களே பண்ணாங்க. இல்லை கொஞ்சம் லேத்து ஒர்க்கெல்லாம் இருந்தது, அதே இவங்க ஸ்டூடெண்ட்டே பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மோட்டார் காஸ்ட் எல்லாமே வந்து நாங்கள் இந்த நியர்பை ஏரியாவில் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இதை இவங்களே பண்ணிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 2300 ரூபா 2200 ரூபா ஆச்சு மேம்.
எதிர்காலத்தில் உங்களுடைய கண்டுபிடிப்பில் என்ன மாதிரியான புதுமையான விஷயத்தை வந்து இன்க்ளூட் பண்ணலான்னு இருக்கீங்க?
புதுமையான இன்க்ளூட்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேஷனாக பண்ணலாம். ஒரு மொபைல் அப்ளிகேஷன் மூலிமா இதை ஆப்ரேட் பண்ணுறது, அது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது மூவ்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி வச்சிட்டிங்கன்னா ஃபார்வர்ட் ரிவர்ஸ் இது மட்டும் தான் ஆப்ரேஷன் இருக்குது. நம்மளுக்கு விவசாயிகள் மாதிரி ரைட்டு லெஃப்ட்டு திரும்பலாமா, அது மாதிரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா. அதே போல் வந்து இப்போ இந்த மாதிரி சிட்டி சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேயே வந்து கிராஸ் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கட்டிங் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஒரு நாள் அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன காம்பேக்டாக ஒரு செட்டப்பாக பண்ணி பண்ணலாம். அது மாதிரி வந்து ஃபியூச்சர் ஐடியா இருக்குது. அதை வந்து ஆட்டோமேஷனாக பண்ணுறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆப்ரேட் பண்ணாமையே ஒரு செட்டப்பை வச்சிட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு அல்ட்ராசோனிக் சென்சார் வச்சிட்டிங்கன்னா என்ன ஒரு வால் இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக அது இடிக்காமல் ரைட்டு லெஃப்ட் அதே திரும்பிக்கிட்டு ஆப்ரேட் ஆகிற மாதிரி இது மாதிரி ஒரு ஃபியூச்சர் ஐடியா நிறையா இருக்குது. அதை பேஸ் பண்ணி அடுத்த மெயின் ப்ராஜெக்ட்டில் அவங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இந்த கண்டுபிடிப்பு வந்து மக்களுக்கும் சரி, இண்டஸ்ட்ரியில் வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் சரி, எந்த அளவுக்கு வந்து எதிர்காலத்தில் வந்து மக்கள் பயன்படுத்துறதுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து வடிவமைக்கலாம், அது மட்டும் இல்லை எளிமையாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? எந்த அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு இருக்கீங்க?
இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செட்டப் இல்லாமல் காம்பேக்டாக இப்போ சொன்னால் பார்த்தீங்களா அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் விளக்குற இப்போ கிராஸ் எல்லாம் நிறையா வந்து க்ரோ பண்ணுறாங்க. அதை வந்து எப்படி வந்து காம்பேக்டாக அவங்களுக்கு கொடுத்தோன்னா நம்மளுக்கு போர்ட்டபுளாக எல்லாருமே அக்சசபிளாக இருக்கணும், அது மாதிரி பண்ணலாம். அதே போல் இது மாதிரி பெரிய பெரிய காலேஜஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி மொபைல் ஆட்டோமேஷன் மூலிமா பண்ணுறது, டர்னிங் ரைட் லெஃப்ட் திரும்புறது, வீலிங்கே வந்து ரைட் லெஃப்ட் திரும்புற மாதிரி அது மாதிரி பண்ணால் எல்லாருக்கும் யூஸபிளாக இருக்கும். இன்னும் வந்து இதை பார்க்கறதுக்கு வந்து லுக்காக க்ரியேட் பண்ணனா ஈஸியாக வந்து எல்லாருமே வாங்கக்கூடியதாக இருக்கும். ஒரு நாமினல் ப்ரைஸ் வச்சுட்டு சேல்ஸ் பண்ணால் எல்லாருமே வாங்கக்கூடியதாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து solar grass cutter மிஷினை பற்றி தான் பார்த்தோம். இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி மூலமாக மின்சாரத்தை தயாரித்து அது பேட்டரிக்கு அனுப்பி அது மூலமாக வந்து இயங்கக்கூடிய ஒரு மிஷின். இந்த மிஷின் மூலமாக வந்து நம்மளுடைய புற்களை வந்து எளிமையாக நம்மளால் வந்து கட் பண்ணிக்க முடியும். இதுக்கு முன்னாடியும் இந்த மிஷின்ஸ் இருக்குது, ஆனால் அதில் வந்து நம்ம பெட்ரோல் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் மேனுவலாக நம்ம வந்து ஆப்ரேட் பண்ணுற மாதிரியும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எந்த இடத்துல புற்கள் இருக்கோ அந்த இடத்துல வச்சுட்டா போதும், அதை அழகாக வந்து கட் பண்ணி கொடுத்துரும். ரொம்பவே எளிமையாக வந்து நம்மளால் புற்களை வந்து கட் பண்ண முடியும். அந்த மாதிரியான எல்லாருக்கும் பயன்படக்கூடிய கண்டுபிடிப்பு தான் இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. மக்களுக்கு பயன்படக்கூடிய solar grass cutter மிஷினை கண்டுபிடிச்சதுக்கு மக்கள் தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்கள்.
ஓகே மேம், வாழ்த்துக்கள்.